இஸ்லாம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹ் அல்லதி ஃபضل الإنسان بالعلم والعمل وجعل الأدب سببا لحصول العلم ولنفعه. والصلاة والسلام على سيدنا مولانا محمد المرتضى بالعلم والأدب وعلى آله وأصحابه الفائزين بالعلم والعمل. فقد ورد في الخبر: طلب العلم ساعة خير من قيام الليل وطلب العلم يوما خير من صوم ثلاثة أشهر. قال الله تعالى في محكم تنزيل وفي الفرقان المجيد: قل هل يستوي الذين يعلمون والذين لا يعلمون. صدق الله العلي العظيم. புகழும் புகழ்ச்சியும் ஏழு வானங்களையும் பூமியையும் படைத்த வல்ல ரஹ்மான் ஒருவனுக்கே உரித்தாகட்டுமாக. சலாத்தும் சலாமும் எம்பெருமானார் முஹம்மது முஸ்தபா அஹம்மது முஜ்தபா ரசூலே அக்ரம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவர்களை சற்றும் தவறாமல் பின்பற்றி வாழ்ந்து மறைந்த உத்தம சத்திய சஹாபாக்கள், தாபிஐன்கள், தபஅ தாபிஐன்கள், அவுலியாக்கள், நாதாக்கள், ஷஹதாக்கள், நம்மிலே முன் சென்றவர்கள், பின் வரவிருக்கின்றவர்கள், இந்த மஜ்லிஸிலே ஒன்று கூடியிருக்கும், இன்னும் ஒன்று கூடவிருக்கும் நம் அனைவரின் மீதும் என்றென்றும் குன்றாமல் நின்று நிலவட்டுமாக. ஆமீன். இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்த்து கொண்டிருக்கும் பொழுது நம்முடைய முஸ்லிம் சமுதாயம் என்பது பல்வேறு விஷயங்களிலே பின்தங்கி இருக்கின்றது. அதில் ஒரு விஷயத்தை நாம் பார்த்தோம் என்று சொன்னால் இல்ம், அந்த கல்வி என்பதிலே நம்முடைய இஸ்லாம் சமுதாயம், நம்முடைய இஸ்லாம் மார்க்கம் என்பது மிகவும் பின்தங்கி இருக்கின்றது. இந்த கல்வியை கற்பதின் மூலமாக நாம் அடையும் பயன்கள் என்னவென்று சொன்னால், குறிப்பாக நாம் மார்க்க கல்வியை கற்க வேண்டும். இந்த உலக கல்வி என்பது நாம் உலக கல்வியை நாம் படித்து இப்பொழுது டென்த்து படித்துக் கொண்டிருக்கிறார் என்று சொன்னால் அந்த டென்த்து பொதுத் தேர்வு முடிந்தவிட அது அழிந்து போய்விடும். அந்த உலக கல்வி உலகத்தோடு முடிந்து போய்விடக்கூடிய ஒரு கல்வி. ஆனால் இந்த மார்க்க கல்வி என்பது கியாமத்திலே தேவைப்படக்கூடிய, கியாமத்திலே இந்த மார்க்க கல்வியை வைத்தான் நாம் ஒரு தேவையாக இருக்கின்றோம். அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது இந்த மார்க்க கல்வி. இந்த மார்க்க கல்வியை நாம் கற்பதினால் என்னென்ன பயன்கள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், என்னென்ன நன்மைகள் என்று பார்த்தோம் என்று சொன்னால், ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுவார்கள், கூறினார்கள், இர்ஃபஇல்லாஹு அல்லதீன தலபுல் இல்மி சாஅத்துன் கைரும் மின் கியாமில் லைலி. ஒரு மணி நேரம் இல்மை கற்பது என்பது, ஒரு மணி நேரம் இந்த கல்வியை தேடுவன் என்பது கைரும் மின் கியாமில் லைலி, ஒரு இரவு முழுக்க தொழுவதை விட சிறந்தது. ஒரு இரவு முழுக்க ஒருவன் தொழுதான் என்று சொன்னால், நின்று தொழுதான் என்று சொன்னால் அதை விட சிறந்ததாக இந்த ஒரு மணி நேரம் ஒருவன் மார்க்க கல்வியை கற்பதாகிறது. ஒரு மணி நேரம் கற்பது நமக்கு ஒரு பெரிய விதயம் விஷயம் ஒன்றும் கிடையாது. ஆனால் அந்த ஒரு மணி நேரம் கற்கும் கல்விதான் அந்த ஒரு இரவு முழுக்க நாம் தொழுத தொழுகையை விட சிறந்ததாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் தலபுல் இல்மி யௌமன், அதை தொடர்ந்து கூறுவார்கள், ஒரு நாள் முழுக்க ஒருவன் கல்வியை கற்றான் என்று சொன்னால், ஒரு நாள் முழுக்க ஒருவன் கல்வியை கற்றான் என்று சொன்னால் ஹைரு மின் சௌமி சலாசதி அஷ்ஹுரின், மூன்று மாதங்கள், ஒரு மாதம் இரண்டு மாதம் அல்ல, ஒரு நாள் இரண்டு நாள் அல்ல, மூன்று மாதங்கள் நோன்பு வைத்ததை விட ஒரு நாள் இல்மு கல்வி சிறந்தது என்பதாக. அந்த அளவிற்கு இல்மிலே நம்முடைய மார்க்கத்திலே இல்மு முக்கியத்துவமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் இல்மை பற்றி கூறும்போது அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா கூறுகின்றான், யர்ஃபைல்லாஹு அல்லதீன ஆமனு, உங்களிலே ஈமான் கொண்டவர்களை அல்லாஹ் உயர்த்துகின்றான், அவருடைய தரஜாத்களை உயர்த்துகின்றான். அது மட்டுமல்லாமல் வல்லதீன ஊத்துல் இல்ம தரஜாத், அதிலே இல்மு கொடுக்கப்பட்டு கொடுக்கப்பட்டவர்கள் இருக்கிறார்கள் அல்லவா, யாரிடமுக்கு அல்லாஹ் இல்மு கொடுத்தான் அல்லவா, அந்த அவர்களுடைய தரஜாக்களை உயர்த்துகிறான் என்பதாக நாம் குர்ஆன் ஷரீஃபிலே பார்க்க வல்ல ரஹ்மான் அழகாக கூறியிருக்கின்றான். அது மட்டுமல்லாமல் நாம் இல்மை பற்றி அடுத்ததாக பார்க்கும் பொழுது ஹதீஸ்களிலே வருகிறது, ஒருவர் இல்மிலே ஒரு பாபை, இல்மிலே ஒரு பகுதியை கற்றுக்கொண்டார் என்று சொன்னால், அபு குபைஸ்னு ஒரு மலை, சவுதியில் அபு குபைஸ் ஒரு பெரிய மலை, அது பெரிய ஜபல். அந்த மலையை விட அந்த மலையளவு அவர்களுக்கு செல்வம் இருந்தும் அந்த மலையளவு செல்வத்தை அவர் ஃபன்ஃபஹு ஃபி சபீலில்லாஹ், அல்லாஹ்வுடைய பாதையிலே செலவு செய்து விட்டார் என்று சொன்னாலும் அதற்கு எவ்வளவு நன்மை கிடைக்கும் என்று தெரியுமா? அந்த நன்மையை விட அதிகமாக இன்ம பாவம் யதஅல்லமு ரஜுல் மின் இல்மி, ஒரு இல்மிலே ஒரு பகுதி ஒரு மனிதர் கற்றுக்கொண்டார் என்று சொன்னால் அதை விட அதிகமான நன்மைகள் கிடைக்கிறது என்று நாம் பார்க்கிறோம். எனவே மாணவ செல்வங்களை, இன்றைய காலகட்டத்திலே நாம் பார்க்கும் பொழுது இஸ்லாமிய சமூகம் அவ்வளவு ஒரு பின்தங்கிய நிலை. நம்முடைய சமுதாயம் என்பது நம்முடைய வாலிய நம்முடைய வாலிப பருவத்திலிருந்தே நாம் அனைவரும், நாம் மட்டும் கற்றால் போதாது, மற்றவரும் கற்றுக் கொடுக்க வேண்டும். நம்முடைய இஸ்லாமிய சமுதாயத்தை கல்வியிலே வளர்ச்சியடை செய்ய வேண்டும். வரக்கூடிய காலகட்டம் என்பது எப்படி இருக்கும் நமக்கு தெரியாது. தேர்தல் வருகிறது, அதன் அடிப்படையிலே நாம் பார்க்கும் பொழுது நம்முடைய இல்மை நாம் அதிகமதிகம் கற்று அதிகமதிகம் மக்களுக்கு கற்றுக் கொடுக்க வேண்டும். அது மட்டுமல்லாமல் இல்மிலே இன்னும் பார்க்கும் பொழுது ஒருத்தர் இல்மை கற்றுக்கொண்டு விட்டார், ஒருத்தர் இல்மை கற்றுவிட்டார், ஒருத்தர் இல்மை படித்து விட்டார், அந்த இல்மை மற்றவர் கேட்கிறார், எனக்கு இந்த இல்மை சொல்லிக் கொடு. ஆனால் அந்த இல்மை அவருக்கு தெரிஞ்சிருக்கு, அந்த கல்வி அவருக்கு தெரிஞ்சிருக்கு, ஆனால் தெரிஞ்சு அவர் அதை மறைக்கிறாரு.
அல்ஜமஹுல்லாஹு யௌமுல் கியாமா, அவருக்கு அல்லாஹ் மினன் நார், நெருப்பினால் ஒரு கடிவாளத்தை அல்லாஹ் இடுகிறார் என்பதாக நாம் பார்க்கிறோம். ஹதீஸ்களில் நாம் பார்க்க என்ன மாணவ செல்வங்களே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அரு- அழகாக கூறினார்கள், அல்ஜமஹுல்லாஹு யௌமுல் கியாமத்தி லிஜாம் மினன் நார். அவர்களுக்கு அந்த ஒரு கி- இல்மை படித்துவிட்டு அதை மறைத்து விட்டார் என்று சொன்னால் அந்த நெருப்பிலான கடிவாளம் அவர்களுக்கு யௌமுல் கியாமத்து கியாமத்தில் அணிவிக்கப்படும். இந்த அளவிற்கு நம்முடைய இஸ்லாம் மார்க்கத்திலே நம்முடைய இல்ம் என்பது அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் ஹதீஸ்களிலே வருகிறது, முத்தஅல்லிமீன்களுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது, படிக்கும் மாணவர்களுடைய இல்மு கற்கும் மாணவர்களுடைய சிறப்பை பற்றி நாம் பார்க்கும் பொழுது ஹதீஸ்களிலே வருகிறது, ஒவ்வொரு நாளும் ஆயிரம் ரஹமத்துகளை அல்லாஹ் இறக்குகின்றான். ஆயிரம் ரஹமத்துகளை அல்லாஹ் இறக்குகின்றான். அதிலே தொள்ளாயிரத்து தொண்ணூற்றி ஒன்பது ரஹமத்துகள் யார் மீது என்று தெரியுமா? உலமாக்கள் மீதும் முத்தஅல்லிமீன்கள் மீதும், படித்து முடித்த உலமாக்கள், இல்முகளை கற்றுக்கொண்ட உலமாக்கள் மீதும், நாம் படித்துக் கொண்டிருக்கின்ற முத்தஅல்லிமீன்கள் மீதும் தான் தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒன்பது மறு ரஹமத்துகள் இறங்குகிறது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஹதீஸ்களிலே வருகிறது. என்ன மாணவ செல்வங்களே, மித்த அந்த ஒரு ரஹமத்து தான் மிச்ச எல்லா மக்களுக்கும் போதும். அந்த எந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம், எந்த அளவுக்கு சிறப்பு வாய்ந்த அந்த முத்தஅல்லிமீன், அந்த உலமாக்கள், அந்த எந்த அளவு சிறப்பு வாய்ந்தவர்கள் நாம் பார்க்கிறோம். அது மட்டுமல்லாமல் உலமாக்களை பற்றி முத்தஅல்லிம்களை பற்றி கூறும் பொழுது ரக்அத்தைனி மினல், அதாவது இரண்டு ரக்காத்து, சாதாரண மனிதனுடைய இரண்டு ரக்காத்து, ஆலிமுடைய இரண்டு ரக்காத்து இருக்கிறதா, அந்த சாதாரண மனிதனுடைய எழுபது ரக்காத்தை விட சிறந்தது என்பதாக நாம் பார்க்கிறோம். ஒரு சாதாரண ஒரு மனிதர் எழுபது ரக்காத்து தொழுதால் எந்த அளவிற்கு நன்மை கிடைக்கும் என்றால் அந்த விட சிறந்ததாக, அதிகமான நன்மையுடன் சிறந்ததாக இருக்கிறது இந்த முத்தஅல்லிமீன்களுடைய, இந்த உலமாக்களுடைய இந்த இரண்டு ரக்காத்து. இரண்டு ரக்காத் தொழுகை அவ்வளவு முக்கியத்துவம். அது மட்டுமல்லாமல் நாம் பார்க்கிறோம் ஹதீஸ்களை, தொலபுல் இல்மி ஃபதீலத்துன் அலா குல்லி முஸ்லிம், ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும், ஒவ்வொரு முஸ்லிமாவின் மீதும், ஒரு முஃமின், ஒரு முஸ்லிமான ஆணின் மீதும், ஒரு முஸ்லிமான பெண்ணின் மீதும் தலபுல் இல்மி ஃபரீலத்துன், ஃபர்லாக இருக்கிறது, கடமையாக இருக்கிறது, கட்டாய கடமை. என்ன மாணவ செல்வங்களே, ஒவ்வொரு முஸ்லிமின் மீதும் முஸ்லிமாக்களின் மீதும் இந்த இல்மை தேடுவது கட்டாய கடமை. எந்த அளவிற்கு என்றால் சீன தேசத்தில் இருந்தாலும் கூட அந்த இல்மை கற்றுக்கொள் என்பதாக பெரியார்கள் கூறி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியிருக்கின்றார்கள். அது மட்டுமல்லாமல் இந்த இல்மை பற்றி நான் பார்க்கும் பொழுது நம்முடைய இமாம்கள் எல்லாம் அதிகமாக இல்மை கற்றது எந்த அளவிற்கு என்று சொன்னால், நம்முடைய மதுஹபுனுடைய இமாம் இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவர்கள் அவருடைய இல்மையை நான் பார்க்கும் பொழுது அவருடைய இல்மை ஒரு தட்டிலேயும் இந்த உலகத்தில் உள்ள மற்ற அனைவருடைய ஒரு தட்டிலே வைத்தாலும் அந்த அவருடைய இல்மு இருக்குது அல்லவா, அந்த தட்டுடைய கணம் தான் உயரும் என்பதாக, அந்த தட்டுடைய கணம் தான் தாரும் என்பதாக இமாம் அபூ ஹனீஃபா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி அவருடைய இல்மு அந்த அளவுக்கு இருந்திருக்கிறது.
முந்தைய முந்தைய காலகட்டத்திலே அகாடமி என்பது இந்த உலக கல்வியில் இல்லாத இருந்தாலும் மார்க்க கல்வியிலே அனைவரும் தேர்ச்சி பெற்றிருந்தார்கள். அனைவரும் தேர்ச்சி பெற்றக்கூடிய ஒரு சூழல், அனைவரும் மார்க்க கல்வியிலே சிறந்து விளங்கி கொண்டிருக்கும் போதுதான் அந்த அறுபத்தி நாலு இமாம்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டார்கள். அதிலே சிறப்பான ஒரு நாலு இமாம்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு அதிலே ஷாஃபிஇ, ஹனஃபி, ஹம்பலி, மாலிக் என்பதாக நாலு மதுஹபுகள் நாம் குறித்து நாம் இருக்கின்றோம். அந்த இல்ம் என்பது அல் இல்மு லா யஅதி வலா யூதா, அந்த இல்ம் என்பது இருக்கிறதவா அது வராது, அது நீ தேடப்படும் வரை, அந்த இல்மு தேடப்படும் வரை நம்மளால் அந்த இல்மை அறிந்து கொள்ள முடியாது. நம்ம சும்மா ஒரு சாதாரண ஒரு விஷயத்தில் அமர்ந்து கொண்டு நாம் இந்த இல்மை எனக்கு கிடைக்கும்னு சொன்னால் அது கிடைக்காது. அந்த இல்மை நாம் போய் தேட வேண்டும். இல்மு என்பது இல்முல் ஹால் மிகவும் முக்கியமாக இருக்கிறது. அந்த இல்முல் ஹால் என்பது அந்த நேரத்தில் நமக்கு என்ன இல்மு தேவை, அந்த நேரத்தில் நமக்கு என்ன கல்வி தேவை என்பது அந்த மிகவும் ஒரு அவசியமாக, மிகவும் ஒரு வாஜிபத்தான ஒரு சூழ்நிலையில இருக்கிறது. அந்த இல்மு அல் இல்மு லா யஅதி வலா யுஹ்தா என்பதாக பெரியார்கள் கூறுவார்கள். ஆக அப்படிப்பட்ட ஒரு சிறப்பான இல்மாக, சிறப்பான இல்மை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. அது மட்டுமல்லாமல் முத்தஅல்லிமீன்களுடைய சிறப்பை பற்றி நாம் பார்த்தோம். அப்படிப்பட்ட சிறப்பிற்குரிய முத்தஅல்லிமீன்களாக வல்ல ரஹ்மான் நம் அனைவரும் ஆக்கியருள் புரிவானாக. நாம் இல்மை கற்று கற்பது மட்டும் போதாது, பிறருக்கும் கற்றுக் கொடுக்க வேண்டும். பிறருக்கும் கற்றுக் கொடுப்பது மட்டும் போதாது, அந்த இல்மின்படி அமல் செய்ய வேண்டும். அந்த அமல் செய்யக்கூடிய பாக்கியத்தை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக என்று துஆ செய்தவனாக என்னுடைய உரையை நிறைவு செய்கிறேன். வஆஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.